அனைவருக்கும் வணக்கம்ங்க. முப்பத்தி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தாறு Sivagiri Cattle Farm விற்பனை பதிவுகளில் எட்டு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக பார்க்கறதுங்க. இருபத்தி நாலு மாதங்களான ரெண்டு பல் போட்ட ஒரு தார்பார்கர் கிடாரிங்க. இதனுடைய தாய்மாடு வந்து பார்த்திங்கன்னா நேரம் ஆறு லிட்டர் கறவைங்க. தாய்மாடோட ஃபோட்டோ வேணாலும் அனுப்ப முடியுங்க. வட இந்தியாவிலேருந்து கண்ணு மாடாக வாங்கிட்டு வந்து இங்கே கறந்து மீண்டும் வந்து கண்ணுக்குட்டியை மட்டும் விற்பனைக்காக நம்மகிட்ட கொடுத்துருக்குறாங்க. சினை பருவத்துக்கு வந்துருச்சுங்க. இன்னும் வந்து சினை ஊசியோ காலையோ எதுவும் சேர்க்கப்படல. ரெண்டு பல் போட்டிருக்குது. இருபத்தி நாலு மாதங்கள் ஆகுதுங்க. நல்ல குவாலிட்டியான தார்பார்கர் கிடாரி வேணும்னா தாராளமாக தேர்வு பண்ணலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்கினாலும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்குமே வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுக்கப்படுங்க. நல்ல குவாலிட்டியாக இருக்கும். சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி குறைபடுது இல்லை. இன்னும் நாலு ஆறு எட்டு பல் சேரும்போது நல்ல ஹெவி சைஸில் வந்து சேருங்க. தார்பார்கர் விரும்புகிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு எடுக்கலாமுங்க. தாய்மாட்டோட ஃபோட்டோ வேணாலும் இருக்குது. வாட்ஸ்அப் வழியாக உங்களுக்கு அனுப்ப முடியுங்க. எல்லா மாடுகளுக்கும் தாய்மாட்டை பற்றி நம்ம விவரம் சொல்ல மாட்டோங்க. தாய்மாடோடு இருந்து அவங்களும் நேரடியாக கறந்து கொண்டு வந்து வாங்கிட்டு வந்து கறந்ததுனால அந்த விவரங்களை நம்ம குறிப்பிடுறோம். கோவை மாவட்டத்தில் நம்ம எடுத்தோம்ங்க. இந்த தார்பார்கர் கிடாரி உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. கால்நடை தீவனங்கள் விற்பனை பண்ணுறோம். இரண்டு விதமான தீவனங்களை விற்பனை பண்ணுறோம். ஒன்று ஈரப்பதமிக்க தீவனம், இன்னொன்று வந்து ட்ரை தீவனம். இரண்டுமே நாற்பத்தஞ்சு கிலோ பேக்கிங்கில் வருது. நம்ம ஊர்லேருந்து சுற்றளவு நூறு டு நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வரைக்கும் டெலிவரி வந்து ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்றோம். கோவை மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், ஈரோடு மாவட்டம், நாமக்கல் மாவட்டம், கரூர் மாவட்டம், சேலம் மாவட்டத்தினுடைய சில பகுதிகள் வரைக்கும் நம்மளுடைய வாகனம் வாரத்துக்கு, அதாவது மாதத்துக்கு மூன்று முறை டெலிவரி, டோர் டெலிவரி உண்டுங்க. ஈரப்பதமிக்க தீவனம் நாற்பத்தஞ்சு கிலோ முப்பது நாள் கெடாமல் இருக்கும். ஐநூற்றி எழுபது ஐநூற்றி எழுபது ரூபாய் டெலிவரிங்க. ட்ரை தீவனம் தொண்ணூறு நாள் கெடாமல் இருக்கும். நாற்பத்தஞ்சு கிலோ பதினெட்டு பொருட்கள் கலந்தது ஆயிரத்தி நூற்றி இருபதுங்க. மாதம் ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு கால்நடை தீவனங்கள் வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக நம்மளுடைய தீவனத்தை பயன்படுத்தி பாருங்கள். கட்டாயமாக உங்களுக்கு வந்து மாதத்துக்கு ஒரு ஆயிரம் ரூபா மிச்சமாகுங்க. ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டாயிரம் ரூபா ரெண்டரை மாதத்தை விட்டு செலவு மிச்சம் பண்ண முடியும். சாம்பிளுக்கு வேணாலும் ஒவ்வொரு மூட்டை நீங்கள் எடுத்து பார்க்கலாம். கீழே நம்பர் கொடுத்துருக்குறோம். அந்த ஒரு நம்பருக்கு மட்டும் தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாமுங்க. இரண்டாவது விற்பனை பதிவாக பார்க்குறதுங்க. ஒரு பதிமூன்று மாதங்களான இரட்டை திமிழ் இரட்டை நாடி உடம்புல இருக்கக்கூடிய ஒரு ஷோ குவாலிட்டியான காங்கேயம் மயிலை கிடாரி கண்ணுங்க. நல்ல ரெட்டை திமிழுங்க, ரெட்டை நாடி உடம்புங்க. தாய்மாடு நல்ல பால் வர்க்கமான மாடுங்க. நல்ல ஹெவி சைஸ் கிடாரியாக இருக்குதுங்க. சின்ன வயசில் கண்ணுக்குட்டியாக இருக்கும்போது அம்மை தலை அம்மை வந்து அதனுடைய தழும்புகள் வந்து உடம்புல இருக்குங்க. அதை தவிர்த்து குறைங்கிறது எதுவுமே கிடையாது. நல்ல ஒரு குவாலிட்டியான கிடாரி. தாய்மாடு நல்ல பால் வர்க்கமான மாடுங்க. இதனுடைய தாய்மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு மாத செனையிலேயே வந்து ஒரு நாற்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு விற்றுதுங்க. நல்ல குவாலிட்டியில் நல்ல தோல் நைஸில் அருமையான மாடு. இந்த கண்ணுக்கு பதிமூணு மாதம் ஆகுதுங்க. ரெட்டத்தைமிழ ரெட்டநாடி உடம்பு பால் வர்க்கமான மாட்டுக்கு பிறந்த கன்று. விலை முப்பத்தி ஓராயிரம் ரூபாய். ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. நேரில் வந்து செக் பண்ணி பார்த்து வாங்கினாலும் வாங்கிக்கலாம். லொக்கேஷன் வந்து கூகுளில் சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு போட்டிங்கனாலே வந்துடுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு ஏழு மாதங்களான சுழி சுத்தமான ஒரு காரி கிடாரி கண்ணுங்க. அடிவயிற்றுலையும் நெற்றிலையும் வெள்ளை மறை இருக்குதுங்க. நல்ல குவாலிட்டியான கன்று, ஏழு மாதத்த கன்று, சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. நல்ல மாடாக வந்து சேரும். உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் காரி கிடாரி கன்று மறையோடு வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு பண்ணலாம். விற்பனை விலை பதினாலாயிரம் ரூபாய்ங்க. வயது ஏழு மாதம், சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. எட்டு பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. அடி வயிற்றுலையும் நெத்திலையும் பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளை சுட்டி இருக்குது. அடியில் மர நெத்தியில் சுட்டின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு கன்று நல்லா அழகு லட்சணமாக வேணும், ஒரு காரி கன்று கிடாரி கன்று வளர்ப்புக்கு வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்கினாலும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்குமே வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோமுங்க. நேரில் வந்தாலும் வீடியோ பார்த்தாலும் அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும், முழு தொகை கட்டணுங்கிற அவசியம் கிடையாதுங்க. நல்ல குவாலிட்டியில் சுழி சுத்தமாக தெளிவாக ஒரு காரி கன்று லோ பட்ஜெட்டில் சந்தை மதிப்பில் வேணும்னா தேர்வு செஞ்சு எடுத்துக்கலாங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க இருபத்தி ஒரு மாதங்களான இதுவும் இரண்டு பல் போட்ட ஒரு தார்பார்கர் கிடாரிங்க. இதுவும் வீடியோவில் முதல்ல போட்ட கிடாரியும் ஒரே பண்ணையில் இருந்து எடுத்து வரப்பட்டதுங்க. இரண்டிற்குமான தாய்மாட்டினுடைய ஃபோட்டோ வேணாலும் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்ப முடியுங்க. நல்ல குவாலிட்டியான கிடாரி, இருபத்தொரு மாதம் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. தார்பார்க்கருங்க. உங்களுக்கு தார்பார்க்கர் வேணும்னு நினைக்கிறவங்க நல்ல கறவைத்திறன் இருக்கக்கூடிய மாட்டுக்கு பிறந்த கன்றுகளாக தேர்வு செஞ்சு எடுக்கணும் அப்படின்னா தாராளமாக தேர்வு பண்ணலாமுங்க. இருபத்தொரு மாதம் ஆகுதுங்க. இதுவும் இப்போ தான் வந்து பல்லு விழுந்துருக்குதுங்க. சினை பருவத்துக்கு வந்துருச்சு. ஆனால் சினைக்கு எதுவும் அவங்க போடலை. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரிங்க, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும். முழு தொகை கட்டணுங்கிறது இல்லை. இதையும் முதல்ல இருக்கிற ரெண்டு ஜோடியாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். வரக்கூடிய அமாவாசை பௌர்ணமி நாட்களில் நீங்கள் சினை பருவத்துக்கு கொலை அடிக்கிறது பார்த்துட்டு நீங்கள் வந்து தார்பார்கர் செ செமனோ இல்லை வட இந்திய மாடுகளுடைய செமனோ எது வேணாலும் நம்ம பயன்படுத்திக்கலாமுங்க. கர்ப்பப்பை தெளிவாக இருக்கிறதுக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல ஒரு குவாலிட்டியான மூணாவது ஈத்து மயிலை மாடுங்க. ஒன்பது மாதம் சினைங்க. கன்று போடுறதுக்கு இன்னும் இருபத்தஞ்சி நாள் டைம் இருக்குதுங்க. மயிலை காலைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணுங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா காலையில் ரெண்டு சாயங்காலம் ரெண்டு நாலு லிட்டர் பால் கறந்துக்கலாமுங்க. மாடு கொம்பு தலையில் உடல் அமைப்பில் நல்ல நாகரிகமான மாடு, நல்ல குவாலிட்டியாக இருக்குங்க. ஈத்து மூணாம் ஈத்து, சினை ஒன்பது மாதம், கன்று போடுறதுக்கு இருபத்தஞ்சி நாள் டைம் இருக்குதுங்க. பாலோட அளவீடு காலையில் ரெண்டு சாயங்காலம் ரெண்டு கறக்கும். வால் நல்ல சன்ன வால், நல்ல கொம்பு தலையில் தெளிவாக இருக்குங்க. நம்ம கொம்புக்கு வந்து புதுசாக வர்ற மாடுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா மரச்செக்கில் ஆட்டின விளக்கெண்ணையை பூசி விட்றோங்க. எதுக்குன்னா ஒரு குளிர்ச்சியாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக. கன்று பொங்குங்க சில மாடுகளுக்கு வெயிலில் சூட்டில் வந்ததுக்கு. நம்ம விளக்கெண்ணெய் பூசும்போது வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான சூரிய கதிர்களை அந்த கொம்புகள் வழியாக கிரகிக்கிறதுனால மாட்டுக்கு ஒரு குளிர்ச்சியான தன்மை ஏற்படும் அப்படிங்கிறதுக்காக நம்ம அந்த மாதிரி பண்ணி விட்றோங்க. உங்களுக்கு தெளிவான மயில மாடு நல்ல குவாலிட்டியில் வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். நேரில் வந்தும் செக் பண்ணியும் வாங்கலாமுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நாலா நீத்து காரி மாடுங்க. மயில காலைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குதுங்க. சினை உறுதி ஆகலைங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. காலையில் ரெண்டு சாயங்காலம் ரெண்டு கறந்துட்டு கண்ணுக்கு விடலாம். நல்ல திமிழ் அமைப்பில் நல்ல ஜெட் பிளாக்கில் நல்ல தெளிவான ஒரு காரி மாடுங்க. வளர்ப்புக்கு வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு எடுக்கலாம். ஈத்து நாலா நீத்து காலைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குதுங்க. மயில காலைக்கு இன்னும் சினை உறுதி ஆகலை. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. காலையில் ரெண்டு சாயங்காலம் ரெண்டு கறந்துட்டு கண்ணுக்கு விடலாம். நல்ல டை பிளாக்கில் தெளிவான ஒரு மாடு. கர்ப்பப்பை மிக தெளிவாக இருக்கிறதுக்குங்க. கண்ணு போட்டால் நாலு காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் உண்டு. வீடியோ பார்த்துட்டு நேரில் வந்து செக் பண்ணி வாங்கினாலும் வாங்கலாம். வீடியோ வீடியோவில் இருக்கிற தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் டிஸ்பிளேக்கு மேலே இருக்கிற டிஸ்பிளேலே மேலே இருக்கிற நம்பருக்கு மட்டும் கால் பண்ணி அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு வேண்டானாலும் அதிகபட்சம் அரை மணி நேரம் திரும்ப கால் பண்ணி சொல்லி இங்கே அட்வான்ஸ் திரும்ப பெற்றுக்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா தாராளமாக டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணி எடுத்துக்கலாமுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு செவலை காளை கண்ணுங்க. கொஞ்சம் சந்தன பிள்ளைக்கும் செவலைக்கும் இடைப்பட்ட நேரத்தில் வரும். வயசு வந்து அஞ்சு மாதம் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. கண்ணு நல்ல மாட்டுக்கு பிறந்த தெளிவான கண்ணு. உங்களுக்கு வந்து ஒரு அஞ்சு மாதமான பால் மறந்த செவலை காளை கண்ணு லோ பட்ஜெட்டில் வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். விற்பனை விலை பத்தாயிரம் ரூபாய்ங்க. கண் நல்ல கண்ணுங்க. குடல் புழு நீக்கம் நம்ம செஞ்சிட்டோம். மீண்டும் குடல் புழு நீக்கம் இப்போ செய்ய ரெண்டு மாதம் கழித்து செஞ்சால் போதும். இப்போ செய்ய வேண்டியது இல்லை. கண்டிப்பாக ஒரு வருஷத்துக்கு அப்புறம் மூணு மாதத்துக்கு ஒருக்கா பண்ணணும். ஆறு மாதத்துக்கு மேலே இரண்டு மாதங்களுக்கு ஒரு முறை கண்டிப்பாக குடல் புழு நீக்கம் முறையாக அந்த காலண்டரில் தேதி குறித்து வச்சு பண்ணணுங்க. லோ பட்ஜெட்டில் அஞ்சு மாதமான ஒரு செவலை காலக்கண்ணு சுழி சுத்தமாக வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். விலை பத்தாயிரம் ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல கறவைத்திறன் இருக்கக்கூடிய குவாலிட்டியான தலையீத்து சாகிவாலும் ரெட் சிந்தியும் கிராஸ் கிடாரிங்க. முதல் ஈத்துங்க. கண்ணு போட்டு எண்பது நாள் ஆகுதுங்க. கறவைக்கு கால் அணைக்கணுங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம்ங்க. காலையில் நாலு, சாயங்காலம் மூணு, ஏழு லிட்டர் பால் தெளிவாக இருக்குதுங்க. எண்பது நாள் ஆயும் கறவைக்கு வந்து எந்த தொந்தரவும் கிடையாது. பாலோட அளவு கொஞ்சம் கூட குறையில்லை. மாட்டுக்கு இன்னும் சினையூசியோ காலையோ எதுவும் சேர்க்கப்படவில்லை. முதல் ஈத்துங்க. சாகிவாலும் ரெட் சிந்தியும் கிராஸு. கன்று வந்து காலை கன்று, காங்கையும் கன்று. கண்ணுக்கு எண்பது நாள் ஆகுது. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணும். காலையில் நாலு, சாயங்காலம் மூணு தெளிவாக கறந்துக்கலாம். மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. உங்களுக்கு கன்று மாடு தேவைப்படுது, நல்ல கறவை திறனோடு தேவைப்படுதுன்னா தாராளமாக தேர்வு பண்ணலாம். நேரில் வந்து கறந்து பார்த்து வாங்கினாலும் ரெண்டு நேரம் நீங்கள் கறந்து பார்த்து வாங்கலாமுங்க. நேரில் வந்து கறந்து பாருங்கள்.
மூணு லிட்டருக்கு குறைவாக இருந்தாலோ, சுழியில் தப்பு இருந்தாலோ, பாலுக்கு நிற்கலினாலோ உங்கள் அட்வான்ஸை திரும்ப பெற்றுக்கலாமுங்க. நம்ம வாங்கின இடத்துல அவங்க கறந்த ரெண்டு மூணு வீடியோ நம்மகிட்ட தெளிவாக இருக்குதுங்க. நேற்று காலை வரைக்கும் அவங்க கறந்த வீடியோ நமக்கு அனுப்பி தான் நம்ம செக் பண்ணி தான் வாங்கியிருக்கிறோம். நம்மக்கிட்டே வந்து கறவைக்கு எந்த தொந்தரவும் இல்லைங்க. நல்ல குவாலிட்டியான மாடு, நல்ல உடல் வாகில் தெளிவாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணி விவரங்களை கேட்டுக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்ங்க.